ரமலான் மாதம் துவங்க இன்னும் ஓரிரு நாட்களே இருக்கும் நிலையில் இஸ்லாமிய சமூகத்தினர் புனித ரமலான் மாத தொடக்கத்தை குறிக்கும் பிறை நிலவை பார்ப்பதற்கு ஆவலுடன் காத்து கொண்டிருப்பார்கள். இந்த நிலையில் அமீரகத்தின் பிறை பார்க்கும் குழுவானது நாட்டில் உள்ள அனைத்து முஸ்லிம்களுக்கும் ஞாயிற்றுக்கிழமை மாலை பிறை எதிர்பார்க்கலாம் என அறிவித்துள்ளது. அத்துடன் அமீரகத்தில் பிறை பார்க்கும் நபர்கள் இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு சாட்சியளிக்கலாம் என கூறியுள்ளது. வானியல் கணக்கீடுகளின்படி அமீரகத்தில் இந்த ஆண்டுக்கான ரமலான் பிறையானது மார்ச் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காட்சியளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு பிறை தென்பட்டால் தற்போதைய சஃபான் மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதியை அடுத்து ரமலான் மாதம் துவங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமீரகத்தை போன்று Saudi Arabia, Oman, Qatar, Bahrain ஆகிய நாடுகளில் இருக்கக்கூடிய பிறை பார்க்கும் குழு மார்ச் பத்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ரமலான் பிறை பார்க்கலாம் என குடியிருப்பாளர்களுக்கு அறிவித்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.